தன்னுடைய திரையுலக வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது குஷி திரைப்படம் என இயக்குனர் SJ சூர்யா தெரிவித்துள்ளார். vijay நடிப்பில் வெளியான குஷி திரைப்படம் வரும் 25ஆம் தேதி ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இப்படக்குழுவின் செய்தியாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. இயக்குனர் SJ சூர்யா, தயாரிப்பாளர் AM ரத்னம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய SJ Suryah, Kushi part 2 வருமா என்ற கேள்விக்கு பதிலளித்தார். விழாவில் பேசிய SJ சூர்யா, குஷி கதையை நான் vijayயிடம் சொன்னபோது பெரிதாக ரியாக்ட் செய்யாமல் இருந்தார். இதனால் அவருக்கு கதை பிடிக்கலை என நினைச்சு வேற கதை சொல்லட்டுமா என கேட்டேன். ஆனால் வேண்டாம் என்ற vijay, இதுவே நல்லா இருக்கு, இதையே பண்ணலாம் என கூறினார். நல்லா இருக்கு என்பதை கூட இவ்வளவு சிம்பிளா சொல்கிறாரே என நினைத்தேன். குஷி படக்கருவும் கதை சொன்ன விதமும் வித்தியாசமானது. படத்தின் வெற்றிக்கு தேவா இசை காரணம். கட்டிப்பிடி கட்டிப்பிடி பாடலின் டியூனை செந்தமிழ் தேன்மொழியாய் என்ற பாடலிலிருந்து எடுத்தோம். அந்த பாடலை வேகமாக பாடினால் இந்த பாடல் டியூன் வரும் என்று தெரிவித்தார். அப்போது குஷி படத்தின் பார்ட் 2 எடுக்க வேண்டும் என்கிறார் தயாரிப்பாளர் AM ரத்னம். இப்போது vijay நடிப்பில் இருந்து விலகுகிறார். ஆனால் அவரின் மகன் sanjai அழகாக இருக்கிறார். அதே நேரம் jothikaவின் மகளும் வளர்ந்துவிட்டார். அவர்கள் இருவரையும் வைத்து குஷி படத்தின் பார்ட் 2 உருவாகுமா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதில் அளித்த SJ சூர்யா, சில அதிசயங்களை உருவாக்க முடியாது, அதுவாகவே நடக்க வேண்டும், இறைவன் அமைத்துக் கொடுத்தால் எல்லாம் நடக்கும் என்று தெரிவித்தார். இதற்கிடையே ரீ ரிலீஸ் செய்யப்பட்டதில் இந்தியாவிலேயே கில்லி படம்தான் மிகப்பெரிய ஹிட் என தயாரிப்பாளர் AM ரத்னம் கூறினார். குஷி மறுவெளியீட்டை ரசிகர்கள் ஒரு திருவிழா போல் கொண்டாடுவார்கள் என படக்குழுவினர் நம்பிக்கை தெரிவித்தனர்.